உங்கள் முடி எவ்வளோ மெலிஞ்சு போய் ஒல்லியாக தின்னாக இருந்தாலுமே இந்த ஹேர் பேக் உங்கள் முடியை நல்லா அடர்த்தியாகவும் பிளாக்காகவும் மாற்றி அண்ட் ஸ்ட்ராங்காக வளர வைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தைராய்டு ப்ராப்ளத்தினால ஹேர் ஃபாலை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன டிப்ஸ் தேவையோ அதையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Sai'z Natural Beauty. So இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு தான். இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் omega 3 fatty acid, vitamin E அதிக அளவில் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறது. அதாவது நம்ம தின்னாக இருக்கிற நம்ம ஹேரை வந்து இடையில பிரேக் ஆகி இருந்தாலுமே சரிதான், அல்லது ஹேர் ஃபால் ரூட்டில் இருந்தே விழுந்தாலுமே சரிதான். ஸோ இந்த omega 3 fatty acid, vitamin E ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹேரை வந்து ஸ்ட்ராங்காக இருக்க ரூட்டில் பிடிச்சிக்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரேக் ஆகி இருக்கிற நம்ம அந்த ஹேருக்கு நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக கொடுத்து ட்ரை ஹேராக இருக்கிறவங்களுக்கும் சரி நேச்சுரல் ஷைனை கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி லீவ்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரோஸ்மேரி லீவ்ஸும் பார்த்தீங்கன்னாவே ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கும், ஹேரை ரூட்லேருந்து ஸ்ட்ராங் பண்ணி ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், டேண்ட்ரஃபை கம்மி பண்ணி நம்ம ட்ரை ஸ்கால்ப்பை வந்து நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா முருங்கை இலை தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த முருங்கை இலையிலேயும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டினுமே ஹேரை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி வளர வைக்கிறதுக்கும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஜிங்க், அயன் எல்லாமே இருக்குது. ஸோ வெங்காயத்தில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜிங்க் இருக்கோ அந்த அளவுக்கு இதுலேயுமே நம்மளுக்கு வந்து ஹேரை வந்து க்ரோத் பண்ண வைக்கிறதுக்கான ஜிங்க் இருக்குது. ஸோ ஹேர் ஃபாலை வந்து கம்மி பண்ணி பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் தின்னாக இருக்கிற நம்ம ஹேரை நல்லா திக்காக மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து anti fungal and anti inflammatory properties இருக்குது. அண்ட் இது எல்லாமே நம்மளுக்கு டேண்ட்ரஃப் என்ன ப்ராப்ளம் ஸ்கால்பில் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். ஸோ நேச்சுரல் கண்டிஷ்னராகவுமே இந்த ஓவரால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஓவரால் நேச்சுரல் கண்டிஷ்னராக தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நல்லா இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ இந்த ஓவராலாக இருக்கிற இந்த ஹேர் பேக்கை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹேர் வாஷ்க்கு பிஃபோராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து லாங் ஸ்டேவாக இருக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து 20 மினிட்ஸ் வச்சுருப்போம். இந்த ஷாம்பில் டைலூட் பண்ணுறது அண்டு அதுக்கப்புறமாவே கண்டிஷ்னராக வெறும் ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டிஷ்னராக கூட யூஸ் பண்ணலாம். பட் இது நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கணும், நம்மளோட நியூட்ரிஷன் ஃபுல்லாமே நம்மளுக்கு ஹேரில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லா ஷைனியாகவும் ஸ்ட்ரெயிட் லுக்காகவும் மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஹேரோட, அதாவது அந்த எக் ஒயிட் யூஸ் பண்ணும்போது என்ன எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த ஹேர் பேக்கோட பெனிஃபிட். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ட்ரை ஹேராக இருக்கிறவங்க கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் தெரியும். ரொம்ப தின்னாக இருக்குது, ஹேர் வந்து பாதிலே உடஞ்சி ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம், யார் வேணாலுமே ட்ரை பண்ணலாம். பட் ரொம்ப ட்ரை ஸ்கால்ப்பாக இருக்கிறவங்க, ரொம்ப மெலிஞ்சு போகுது, சிக்கு அதிகமாக வருது அப்படின்றவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தைராய்டு ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, அதனால் ரொம்ப ஹேர் ஃபால் பிரச்சனை, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகுறது, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்க வந்து கொய்யாக்காய் எடுத்துக்கோங்க. இந்த கொய்யாக்காயில் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய காப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைராய்டு ப்ராப்ளத்துக்கு தேவையான ஒரு நியூட்ரிஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சியா சீடு இதை வந்து நல்லா ஒரு வாட்டரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா அந்த டே ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், ஹைட்ரேஷனாக இருக்கும். ஸோ வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது, ஸோ சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கொஞ்சம் ஓரளவு வயிறு ஃபில்லிங் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய சாப்பிட மாட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும், எதனால இந்த பிரச்சனை வருது, ஹேர் ஃபால் எல்லாமே தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க.